நம்ம மாடு ஒன்று ஃபஸ்ட் நல்லா பாஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு ரெண்டு பல் நாலு பல்ல நல்லா பாஞ்சிட்டு இருந்துச்சு. இடையில என்னாச்சுன்னா, மாடை கொண்டு ஊரில் விட்டுருந்தோம் தாத்தாட்ட. தாத்தாட்ட விட்டுருந்தப்ப தாத்தா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் மாட்டை பார்க்காம போய் கழுத்தில் கயிறு போட்டு அழுத்தி கழுத்தை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புண்ணாயிடுச்சு. புண்ணாகி புழு வச்சிருச்சு. அதை எடுத்து ரெடி பண்ணிட்டோம். நல்லா பாஞ்சிட்டு இருந்த மாடு இடையில அதுக்கப்புறம் அந்த காயமானதுக்கப்புறம் மாடு பாயலை. நானும் ஒரு ரெண்டு வருஷம் என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இடையில அண்ணே நம்ம செந்தில் அண்ணனை ரெஃபர் பண்ணி, மதுரை செந்தில் அண்ணனை ரெஃபர் பண்ணி கோவிந்தராஜன் சொல்லிட்டு ஒரு வைத்தியர் நம்பர் கொடுத்தாங்க. அவர்கிட்ட பேசினோம். அவர்கிட்ட பேசினப்ப அண்ணன் சொன்னாங்க, ஒரு மருந்து நாலு ரூபா வரும் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேண்ணே, கொஞ்சம் பார்த்து தம்பிக்காண்டி பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி மூணு ரூபா கொடு தம்பி, பார்த்துட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மூ மூணு ரூபா கொடுத்து தான் அந்த மருந்தை வாங்கினோம். வாங்கிட்டு மூணு நாளைக்கு ஒருக்க போட சொன்னாங்க. மார்னிங் மார்னிங் இயர்லி மார்னிங்கில் வெறுத்தில் மூணு நாளைக்கு ஒருக்க போட சொன்னாங்க. மூணு நாளைக்கு ஒருக்கில் போட்டோம். போட்டுட்டு ஒரு பழக்கட்டை அவுத்தோம். ஒரு மூணு நாள் போ மூணு டைம் அந்த மாதிரி யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பழக்கட்டை அவுத்தோம். ஒரு ஒரு வாரம் கேப் விட்டு ஒரே ஒரு பழக்கட்டை அவுத்தோம். இடையில இந்த ரெண்டு வருஷம் கேப்பில் வந்து ஒரு ரெண்டு கட்டையில் பெரிய வாடியிலே மெயின் வாடியில் அவுத்து பார்த்தோம். ஆட்டி மலை ஒன்று அவுத்தோம், அப்புறம் திருப்பூர் ஒன்று அவுத்தோம். ரெண்டு கட்டையில் வந்து மாடு உள்ளே நின்றுக்குச்சு. நின்றுக்குச்சு அப்படின்னா புடி மாடு, ஒருத்தர் கட்டிடுவாங்க, ரெண்டு பேர் கட்டிடுவாங்க. மாடு புடி மாடு, எதுவுமே பண்ணாது, ட்ரை பண்ணாது. இப்போ பழக்கட்டையில் அந்த மருந்து போட்டதுக்கப்புறம் பழக்கட்டையில் அவுத்ததில் வந்து என்ன ரிசல்ட் அப்படின்னா, மண்டையில் அடிச்சு கழட்ட ஆரம்பிச்சிருச்சு மாடு. பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. பழைய நினைவுகள், எப்படி சொல்கிறது, பாஞ்ச மாட்டை இடையில பாஞ்சு சுத்தமாக பாய்ச்சல் இல்லாமல் போயிடுச்சு. மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாட்டை கொண்டு வந்துட்டோம் அன்னை கோவிந்தராஜன் முயற்சினால. அதனால கோவிந்தராஜன் ரொம்ப நன்றினே, உங்களை மறக்கவே மாட்டேனே நீங்கள் பண்ண ஹெல்ப்பில்.